ETHIRVEETU SAMAYAL CHANNEL இன்றைக்கி மாங்காய் பச்சடி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு மாங்காய் பிச்சேன், அதை எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி லைட்டாக பழுத்த மாங்காவில் இந்த பச்சடி செய்யும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வைக்கிறேன். கடாய் சூடானோன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா 2 வரமிளகா போடுறேன். வரமிளகா பொரிஞ்சோன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறேன். இது மூணு நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதை ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இந்த பக்குவத்தில் கட் பண்ணி வச்சுருந்த மாங்காவை எடுத்து நான் அதில் போட்டுக்கிறேன். இது ஒரு மாங்காய் நான் செய்கிறேன், அதுக்குள்ள அளவு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாங்காவை அதில் போட்டுட்டு அதை நல்லா நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் நான் மிளகாத்தூள் போடுறேன். காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணுங்கிறவங்க 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் இந்த மசாலா இந்த மாங்காவில் ஒட்டுற அளவுக்கு நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று நல்லா அங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போடுறேன். உப்பு போட்டு ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். இது வேகணும், ஏன்னா தோல்லாம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுக்காண்டி நான் கொஞ்சமாக தண்ணி விடுறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா வேக வச்சுக்கலாம். பாருங்கள், தோலெல்லாம் வெந்து வந்துருச்சு. இந்த தண்ணி ட்ரை ஆகட்டும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் நான் இதுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூட்டுறதுக்காண்டி 4 ஸ்பூன் சுகர் போடுறேன். சுகர் போட்டதுக்கப்புறம் அது நல்லா கரையிற அளவுக்கு பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் நம்ம. இந்த காரம் இந்த ஸ்வீட்டு எல்லாம் கலந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் மாங்காய் இருந்தால் உடனே இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நமக்கு மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.